வணக்கம். இப்போ நம்ம வேலவன் சில்க்ஸில் சாரீ செக்ஷனில் இருக்கோம்.
வணக்கம். சாரி செக்ஷன் எதுக்கு? புதுசாக எதுவும் சாரீஸ் வந்திருக்கா? சாரீஸ் பார்க்க போயிருக்கீங்களா?
சாரீ மட்டும் இல்லை, அது சாரீக்கு மேட்சாக வேஷ்டி சட்டையும் வந்திருக்கு. அதை பார்க்க வந்திருக்கேன்.
ஆமாங்க, ஒரு சேலையை எடுத்து அதுக்கு ஓ ஒரே பேக்கில் வந்துருச்சா வேஷ்டி சட்டை எல்லாமேவும்? ஐயோ, இது தெரியாமல் நான் பல தடவை அலைஞ்சிருக்கேங்க. என் பொண்டாட்டி கொடுத்த சேலைக்கெல்லாம் சட்டை கிடைக்காம ரொம்ப கடையாக அலைஞ்சிருக்கேன். பரவாயில்லையே, வேலவன் சில்க்ஸில் இவ்வளவு வந்துருச்சா? ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் கூட ஒன்று எடுத்துகிட்டு போயிடலாம் போல இருக்குது.
கண்டிப்பாக எடுக்கலாம். ரேட்டும் கம்மி தான், வெறும் 1199 ரூபா மட்டும்தான். இதுதான் இப்போ ட்ரெண்டிங்.
ஏங்க என்னங்க சொல்கிறீங்க? 1199 மட்டும்தானா? நான் கூட பார்த்தா பட்டுச்சேலை மாதிரி, பட்டுச்சேலைக்கு ஈக்குவலாக இருக்கே, ரேட்டெல்லாம் அதிகமாக இருக்கும்னு நினச்சி பார்த்தா 1199 தானா? அதுலேருந்தே இருக்கா? எல்லா கம்பெனி இதும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா முன்னாடியெல்லாம் வேஷ்டி எடுத்துகிட்டு அதுக்கு மேட்சாக சட்டை எடுக்கணும், அதுக்கு மேட்சாக சேலை எடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் இருந்துச்சு. இப்போ எல்லாமே ஒரே செட்டாக வந்துட்டது ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த வேலவன் சில்க்ஸில் உங்களுக்கு கிடைக்காத விஷயங்களே கிடையாது.
இப்போது கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் வர்றதுனால இன்னும் புதுசு புதுசாக நிறைய வகைகள் வரப்போகுது நம்ம வேலவனில்.
நானும் கேள்விப்பட்டிருக்கேங்க. உண்மையிலேயே இந்த பகுதியை பொறுத்தளவு விலையும் குறைவாக அதே நேரத்தில் நல்ல தரமாக இருக்கும் அப்படிங்கிறத நானும் கேள்விப்பட்டிருக்கேன். இன்றைக்கி உங்கள் கூட வந்து நானும் பார்த்துக்கிட்டேன். உண்மையிலேயே பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்குது, இதை நான் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதுவும் ரேட்டு ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால நான் கேள்விப்பட்டிருக்கேன் முன்னாடி இந்த மாதிரி செட்டெல்லாம் வரப்போகுது அப்படின்ட்டு. சரி, எங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா வேலவனில் இவ்வளவு சீக்கிரம் நான் பார்ப்பேன் அப்படின்னு நினைக்கவே இல்லை.
உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்கும் தினமும் புது புது கலெக்ஷன் வந்துக்கிட்டு தான் இருக்குது நம்ம வேலவனில்.
கண்டிப்பாக நான் கூட என்னமோன்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தப்பறம் தான் தெரியுது, பிரம்மாண்டமான ஷோரூமில் நம்ம ஃபேமிலிக்கு தேவையான எல்லாமே இருக்குது. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி.